Hello friends, welcome back to Sreema's Kitchen. இன்றைக்கி ஒரு முக்கியமான ஆன்மீக பதிவு தான் நம்மளுடைய வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன ஒரு வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கல்லுப்பு தீபத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கல்லுப்பு தீபத்தில் நிறைய பேருக்கு நிறைய டவுட் இருக்குது. இது எப்படி ஏற்றலாம், இந்த உப்பு தீபம் ஏற்றுறதால என்னென்ன நன்மைகள், எந்த நாளில் ஏற்றலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. முழுமையான தகவலை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பௌர்ணமி மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் ஏற்றப்படும் இந்த உப்பு தீபமானது நிறைய நன்மைகள் நமக்கு தருதுங்க. இதில் நிறைய டவுட்டு நிறைய பேருக்கு இருக்குது. பலருக்கு உப்பு தீபம் எப்படி ஏற்றுவது என்றதில் நிறைய சந்தேகங்கள் இருக்குது. உப்பு தீபம் யாரெல்லாம் ஏற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். உப்பு தீபம் எப்பொழுது ஏற்ற வேண்டும் என்பதை பற்றி பார்க்கலாங்க. இப்போது நீங்கள் பாருங்கள், உப்பு பார்த்திங்கன்னா நமக்கு மகாலட்சுமியோடைய அம்சமாக தான் நம்ம எல்லோருமே அதை பார்க்குறோம். உப்பு தீபம் ஏற்றினால் நம்ம வீட்டில் மகாலட்சுமியோடைய அருள் கிடைக்கும் என்பது ஐதீகங்க. உப்பு தீபத்தை எதற்கு ஏற்றுகிறோம் என்பதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். உப்பு தீபம் ஏற்ற உகந்த நாட்கள்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா வெள்ளிக்கிழமை மற்றும் பௌர்ணமி தினத்தில் மட்டும்தாங்க நம்ம இந்த உப்பு தீபம் ஏற்றணும். அப்படி நீங்கள் ஏற்றினால்தான் உப்பு தீபத்தினுடைய பலன்கள் நமக்கு இரு மடங்காக பெருகி வரும். உப்பு தீபம் ஏற்றுவது தவிர்ப்பது உத்தமம். உப்பு தீபம் ஏற்றி வழிபட்டால் சகல ரோகங்களும், அதாவது நோய்கள் தீருங்க. உப்பு தீபம் நம்ம ரெகுலராக ஏற்றிட்டு வந்தோம்னா எந்தெந்த நோய் ரொம்ப நாட்பட்ட கொடிய நோய்கள்லாம் நிறைய பேருக்கு இருக்கும், அதெல்லாம் சரிவர நிவர்த்தி ஆகுங்க. இப்போது கோவிலில் நமக்கு உப்பு மற்றும் மிளகு சேர்த்து கோபுரத்தில் நம்ம வச்சுருப்போம். எப்பயுமே சாமி கோவிலுக்கு போனீங்கன்னா உப்பு மிளகு இதை ரெண்டையும் சேர்த்து நம்ம வேண்டுதலாக வச்சுருப்போம். இது எதுக்கு அப்படின்னா நோய்களை தீர்க்கிறதுக்கு. பௌர்ணமி நாட்களில் உப்பு தீபம் ஏற்றி வைத்து நம்ம வழிபட்டால் தொழிலில் நிறைய பேருக்கு போட்டி பொறாமை தடைகள்லாம் இருக்கும், அதெல்லாம் சரிவர நிவர்த்தி ஆகுங்க. அது மட்டும் இல்லை, உயரிய பதவிக்கு நாம் போகணும் அப்படின்னு ஆசைப்படும்போது அதனுடைய தகுதிகள் இருந்தும் நமக்கு சரியான நேரத்தில் அது கிடைக்கிறதில்ல. அந்த சமயத்தில் இந்த பௌர்ணமி நாட்களில் நீங்கள் உப்பு தீபம் ஏற்றி வழிபட்டால் அந்த தடைகள்லாம் அகன்று உங்களுடைய பதவி உயர்வு நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய முன்னோர்கள் சொல்கிறாங்க. சிறிய பூஜை செய்யக்கூடிய தாம்பூலத்தட்டை நம்ம எடுத்துக்கலாங்க. அதில் கல்லுப்பை நல்லா பரப்பிக்கணும். அதன் மேல் அகல் விளக்கு ஒன்றை புதிதாக வைத்து 2 பஞ்சு திரி மட்டும் போட்டு அதில் நெய் ஊற்றி, நம்ம நெய் இருந்தால் நெய் ஊற்றிக்கலாம், இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுவது உப்பு தீபத்துக்கு ஒரு அத்தியாவசியமான அடிப்படைங்க.
உப்பின் மீது எரியும் ஜோதிக்கு ரொம்ப அற்புதமான சக்தி இருக்கிறதால தான் நாம் உப்பு தீபம் ஏற்றுறாங்க. இதில் ஏற்றினா நிறைய நன்மைகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உங்களுக்கு அடிக்கடி தொந்தரவு கூடிய பகைவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. அந்த பகைவர்களுடைய தொல்லைகள் இந்த உப்பு தீபத்தின் மூலயமா அகன்று விடுங்க. தீய எண்ணம் கொண்டு உங்களை நெருங்கி வருபவர்களுக்கு அந்த தீய எண்ணம் அவங்களை நெருங்க விடாமல் தடுப்பது இந்த உப்பு தீபத்தின் நன்மைகளாகும். உப்பு தீபத்தை எப்பயுமே செய்யும் பொழுது கடவுளுடைய அனுக்கிரகத்தோட ஒரு நல்ல ஒரு மன நிறைவோடு நீங்கள் செய்யும்போது உப்பு தீபத்தினுடைய பலன்கள் உங்களுக்கு இரு மடங்காக கிடைக்குங்க. பண பிரச்சனையில் கஷ்டப்படுறவங்க, கடன் தொல்லையால் அவதிப்படுறவங்க, தொழில் விருத்தி உண்டாக, நிறைய உயர் பதவிக்கு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீண்ட நாள் ஆசை, கல்யாண தடை இதெல்லாம் நிறைவேறணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்படும் போது உப்பு தீபத்தை ஏற்றி நீங்கள் வழிபாடு செய்வது ரொம்ப நல்லது. நம்மள பல பேர் உப்பு தீபம் ஏற்றுவது வீட்டில் ஏற்றலாமா அப்படின்னு நிறைய டவுட் இருக்குது. அவங்க கண்டிப்பாக ஏற்றலாங்க. சாஸ்திரப்படி உப்பு தீபம் வீட்டில் ஏற்றுறது ரொம்ப நல்லது. ஏன்னு பார்த்தீங்கன்னா உப்பு எதிர்மறை ஆற்றலை நம்மள்கிட்டருந்து வீட்டுக்கு நேர்மறை ஆற்றலை கொண்டு வரும். அதனால் நம்ம உப்பு தீபம் வீட்டில் கண்டிப்பாக ஏற்றலாம். எப்பயுமே கல் உப்புக்கு கெட்ட ஆற்றலை நம்மளுடைய வீட்டிலிருந்து வெளியேற்றும் சக்தி அதிகமாக உள்ளதுங்க. ஏன் நம்மளுடைய வீட்டில் கதவுனுடைய பின்புறம் தான் எப்பயுமே எதிர்மறை ஆற்றல் அதிகமாக இருக்கும். அதனை நீக்குவதற்கு ஒரு சிறு குவளையில் கல்லுப்பு நிரப்பி கதவின் பின்புறத்தில் நம்ம வச்சிடணுங்க. இதனால் எதிர்மறை ஆற்றல் நம்ம வீட்டில் இருந்து விலகி நம்மளுடைய வீடு எப்பயும் சுபிக்ஷமாக இருக்குங்க. நம்மளுடைய முன்னோர்கள்லாம் கண் திருஷ்டி பட்டுருச்சுன்னா கல்லுப்பை ஒரு கைப்பிடி அளவு எடுத்து நம்ம சுற்றி அடுப்பில் போடுவாங்கங்க. ஒரு சிலர் கல்லுப்பு கூட மிளகாயும் எடுத்து போடுவாங்க. எந்த அளவுக்கு கல்லுப்பு புரியுதோ அந்த அளவுக்கு அவங்க மேலே இருக்கிற திருஷ்டி சரியாகிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐதீகம். இது சாஸ்திரப்படி எல்லாருமே நம் முன்னோர்கள் நமக்கு ஆண்டாண்டு காலமாக வழிவகுத்துட்டு போன ஒரு நிதர்சனமான உண்மைங்க. நம்ம கல்லுப்பு தீபம் வீட்டில் ஏற்றும் பொழுது அதை சுற்றி வாசனை தரும் மலர்களால் அலங்கரிக்க வேண்டும். இல்லைன்னா தாமரை பூ கிடைச்சதுன்னா ரொம்ப நல்லது. இந்த மாதிரி நம்ம உப்பு தீபம் ஏற்றிட்டு வரும் பொழுது அவங்களுக்கு ரொம்ப அவங்க வீடு எப்பயுமே சுபிக்ஷமாக இருக்கும். நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் வாரந்தோறும் வெள்ளிக்கிழமைகளில் காலையில் 6 மணி அளவிலும் மாலை வேளைகளில் 6 மணியிலிருந்து 8 மணிக்கு முன்பாக இந்த விளக்கை வீட்டில் ஏற்றி வைத்தால் மிகவும் நல்லதுங்க.
இந்த விளக்கினை கல் உப்பு தீபத்தை நம்ம ஏற்றி வைத்துவிட்டு சிறிது கற்கண்டை நெய்வேத்தியமாக வைத்து வீட்டில் இருக்கும் குழந்தைகளுக்கும் பெரியவர்களுக்கும் நாம் கொடுத்து வந்தால் நாம் நினைக்கும் அனைத்துமே நன்மையாகவே நடக்குங்க. எப்பயுமே நாம் செய்கிற செயல் மற்றவங்களுக்கு நன்மை தரக்கூடிய செயல்களாக இருக்கணும். உங்களுக்கு இந்த பதிவு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.